கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 25ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 9ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிட்டு போங்க, தலைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைனா தைலத்துடைய பாட்டிலை கையில் கேரி பண்ணாலும் சரி, துஷ்ட சக்திகள் திருஷ்டி இதெல்லாம் வந்து பக்கத்தில் வராமல் இருக்கும், உடம்பு பாதிக்காமல் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம், அது ரொம்ப பார்த்துக்கணும். ரெண்டாவது சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. சனி இப்போது சஞ்சாரம் செய்யக்கூடிய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரம் தான். சந்திரனும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சஞ்சரிக்கிறது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உற்றார உறவினர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் தீரும். எதிரியாக இருந்தவங்க நண்பராக மாறுவாங்க, நண்பராக இருந்தவங்க எதிரியாக மாறுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஓரளவுக்கு பிரச்சனை உரியக்கூடிய விஷயங்கள் இருக்குது, கவனம் தேவை. யாராவது மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கைடுகிட்ட பிரச்சனை போடாமல் இருங்க, நல்லா இருப்பீங்க. குழந்தைகள் ரொம்ப தீர்க்கமாக படித்தா மட்டும்தான் இன்றைய நாள் சக்ஸஸ் கொடுக்க முடியும். நிறைய விஷயங்கள் இன்றைய நாள் பணம் கொண்டு போய் எங்கேயாவது லாக் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அதில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது, சந்திரனும் சேர்ந்திருக்கிறது, ரெண்டுமே பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அதில் பார்க்கும்பொழுது உங்களுடைய லக்னத்திலே குரு உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வேலை வேலை வேலைன்னு ஒரு 24 மணி நேரம் வேலையிலே கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. உடம்பு ஹெல்த்து கவனமாக பார்த்துக்கூடிய நாள்.
தேவையில்லாத ப்ரெஷர் இன்றைய நாள் எடுத்துக்காதீங்க, அவ்வளோதான் சிம்பிள். வேறு எதுவுமே பலன் கிடையாது. இன்றைய நாள் டென்ஷன் இல்லாமல் நீங்கள் வாழ கற்றுக்கணும், சிம்பிள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரீன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எங்கேயாவது நல்ல கோவிலுக்கு போகணும், ஆன்மீகத்துக்காக நிறைய நம்ம போயிட்டு வரணும், பூஜைகள் தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று வர வேண்டும், நிறைய தானங்கள் பண்ணணும், 10 பேருக்கு உதவணும்னு நினச்சிருப்பீங்க. இதெல்லாம் பழைய ப்ராஜெக்ட், அதெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்பில் எந்த விதமான டென்ஷன் ப்ரெஷராக இருந்தாலும் சரி, தர்மத்துக்கு மீறி செயல்படாமல் பார்த்துங்க. குரு எட்டுலன்னா தேவையில்லாமல் கிரிமினல் லாயர் குறுக்கு மறுக்க கேள்வி கேட்குறது, ஃபேமிலிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தாறுமாறாக நடக்கிறது, தர்மத்துக்கு மீறி நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் காட்ட வேண்டிய நாளாக இருக்கப்படுறது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனம் கிடையாது. உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு 7ஆம் இடம் வலுப்பெறுகிறது. சனி வக்ரம், சந்திரன் சேம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அவர் பார்த்திங்கன்னா தொழிலில் உட்காந்துருக்கார். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்றைய நாள். யாரையும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் வந்து ரொம்ப முக்கியமான குருமார்களாக இருக்கக்கூடிய நபர்களை பார்ப்பீங்க. உங்களுடைய அட்வைஸ் வந்து பல பேர் கொடுப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் வயிறு, கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இரண்டாம் குழந்தையுடைய அதாவது அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு வயிறு உபாதைகள், அசிடிட்டி சம்மந்தப்பட்டது, சுளுக்கு சம்மந்தப்பட்டது, வேலைகளில் மேலதிகாரிகளோட ஒரு பகை உணர்வு, குழந்தைகளுடைய ரொம்ப முக்கியமான விஷயங்களை பற்றி திங்க் பண்ணுறது, அவங்களுடைய வாழ்க்கையை ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். யாரையும் சண்டை கிழக்காதீங்க, அவ்வளோதான். 6ஆம் இடத்துல பொதுவாக சந்திரன் நின்ற நட்சத்திரம் குரு, சனி வக்கரம் குருவுடைய நட்சத்திரத்தில் போகும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு, அதாவது சனி வக்கரமாக இருக்கிறதுங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் சந்திரனும் இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்கிறதுனால உடம்பு பார்த்துக்கணும். அது பஞ்சமஸ்தானமாக இருக்கிறதுனால குழந்தைகளுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தில் கவனம் காட்டணும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கணும். ஒரு சில பேருக்கு அந்த கேஸ் ட்ரபிள் மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அஜீரண கோளாறுகள், சுளுக்கு, தேவையில்லாமல் health issues, cholesterol, keratin level இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் ஒரு சில பேருக்கு இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்கும். இன்றைய நாள் மஞ்சள் ட்ரெஸ் போட்டவங்க வருவாங்க. அவங்க ரொம்ப பயங்கரமான சக்ஸஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். படிப்பு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு படிப்பு வரும். ஒரு புது கோர்ஸ் ஜாயின் பண்ணணுன்னு திங்க் பண்ணிங்கன்னா அது நடக்கும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். உடம்பு மட்டும் ஹெல்த் மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பிளான் பண்ண மாதிரி நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூணாம் இடம்ங்கிறது ஒரு வெற்றி பெறக்கூடிய ஸ்தானத்தை குறிக்கும். அது வந்து பலவிதமான பிளானிங் போடுவீங்க. இப்படி தான் ஜெயிக்கணும், அப்படி தான் ஜெயிக்கணும் இல்லை, எப்படியாவது ஜெயிச்சா போதுங்கிற மாதிரி எண்ணம் வரும். தயவுசெய்து லீகலாக பண்ணுங்கள், எது பண்ணாலும் சரி. இல்லீகல் அதர்மம் வேண்டவே வேண்டாம். அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான எந்த விதமான அதாவது ட்ரை பண்ணாலும் சரி ரொம்ப ஆழமாக நுணுக்கமாக இறங்கி ட்ரை பண்ணணும்னு தோணும். டேட்டா அனலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க, டேட்டா பேஸ்டு வேலைகள் செய்யக்கூடிய நபர்கள், ஆடிட்டிங் பேஸ்ட் துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்கள் ரொம்ப அற்புதமான வெற்றியாளர்களாக மாறுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு பல் இகிறு, சில பேருக்கு அசிடிட்டி சம்மந்தப்பட்ட பாதிப்புகள். தங்க வியாபாரிகள்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி இன்றைய நாள் அந்த கடன்லாம் கொடுக்கக்கூடாது. வியாபாரிகள் பொதுவாகவே இன்றைய நாள் குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமாக உபயோகிக்கணும். சில விஷயங்கள் ரொம்ப மெதுவாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. எடுத்தோமா கவுத்தோமான்னு ஹேண்டில் பண்ணாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் பெரிய வெற்றி, எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு வேள்வி. அதாவது இன்றைய நாள் வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால பொதுவாக எந்த டென்ஷன் ப்ரெஷராக இருந்தாலும் காலியாகும், கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு உத்தியோகங்களில் இருக்கக்கூடிய நிரந்தரமற்ற தன்மை அது கிளியர் ஆகும். நிறைய பிரச்சனைகள் பார்த்துட்டு இருப்பீங்க, அது கிளியர் ஆகும். பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி வக்ரம், ராகு சந்திரகம் கனெக்ட் ஆகிருக்கு. அதை குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய படிப்பாக கொஞ்சம் செலவு நிறைய பண்ணுவீங்க. இடமாற்றங்கள் ஒரு சில பேர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் மாற்றம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு தொழில் முடக்கமாக இருந்ததுன்னா அது இப்போ கொஞ்சம் அளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். வெளியூருக்கு போக வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி தூக்கத்தில் நிறையா சாப்பிட்டது சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்கும். இதனால் முடிஞ்ச அளவுக்கு பருப்பு விஷயங்களை வந்து நைட் நேரம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பர்வத்தவர்தினி அம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம்னு சொன்னால் Thulam, ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது Kumbham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.